இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களை, நம்ம எல்லாருக்கும் பயம் அப்படின்னு நினைச்சாலே மனதில் ஒரு கலக்கம் வரும். நம்ம நிறைய காரியங்களை குறித்து பயப்படுறோம். நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து, நம்முடைய பாவங்களை குறித்து, நம்ம வாழ்க்கையில நடந்த சில கசப்பான அனுபவங்களை நினைத்து சில நேரத்துல நம்ம பயப்படுறோம். வியாதிகளை நினைத்து பயப்படுறோம். இன்னைக்கு நிறைய பயங்கள் நம்மளை சுத்தி வரலாம். இறை வார்த்தை திருப்பாடல் முப்பத்தி நான்கு நான்காவது வசனம் அழகா சொல்கிறது, நான் துணை வேண்டி ஆண்டவரிடம் மன்றாடினேன், எல்லா விதமான அச்சத்திலிருந்து பயத்திலிருந்து என்னை கடவுள் விடுவித்தார். இன்னைக்கு பயத்திலிருந்து எனக்கு விடுதலை வேணும்னா நான் கடவுள் முன்னாடி போய் மன்றாட வேண்டும். கரங்களை உயர்த்தி என் இதயத்தை நோக்கி ஆண்டவரை நம்பி அவரை துதித்து அவரை ஆராதித்து நான் எப்பொழுது மன்றாடக்கூடிய அந்த ஒரு மனம் எனக்குள்ள வருதோ, ஜெப ஆவி எனக்குள்ள எழுப்பப்படுதோ, அந்த வழிபாடு செய்யணும், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும் அப்படிங்கிற மனம் வரும் பொழுது அந்த ஜெபத்தின் வழியாக, அந்த மன்றாட்டின் வழியாக கடவுள் நம் வாழ்வை ஆட்டி படைக்கக்கூடிய பயத்திலிருந்து அச்சத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆமீன்.